Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் இந்த நாளிலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உபவாச நாட்களில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கிறதுல இந்த யூடியூப் மூலமாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த ஃபாஸ்டிங் நேரத்தில் நாம் தேவனுடைய வார்த்தை கேட்டு நாம் செபித்து நாம் செயல்படுகிறோம். இது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியமாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுறாரு. நமக்கு இது பிரயோஜனமாய் இருக்கு. எத்தனை பேருக்கு பிரயோஜனமாய் இருக்கு? இந்த உபவாச ஜபமானது உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருக்கு? நீங்க ஜெபிக்கிறதுக்கு, தேவனுடைய வார்த்தை கேட்கறதுக்கு எவ்வளோ பிரயோஜனமா இருக்கு, எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கு? எல்லாருக்குமே ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். God bless you. தொடர்ந்து இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வார்த்தையை அநேகருக்கு தெரிவிங்க. ஸ்தோத்திரம். இந்த கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்து தான் இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இது பிரயோஜனத்தையும் ஆசீர்வாதத்தையும் தரும். அதனால இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் செபிக்கிற ஜெபங்களை எல்லாம் ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதனால நம்முடைய ஆண்டவருக்கு பேரு ஜெபத்தை கேட்கிறவரே. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அதனால அவர் ஜெபத்தை கேட்டு தேவன் அற்புதங்களை செய்வார். God bless you. இன்றைக்கும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமை குறித்ததான வார்த்தையை இன்றைக்கு ஒரு வார்த்தை கொடுக்க போறேன். ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்ததான வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்குறீங்க. கீழ்ப்படுகிறவங்களை குறித்து கேட்குறீங்க, கீழ்ப்படியாதவங்களை குறித்து பார்க்குறோம். கீழ்ப்படுகிறவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க, கீழ்ப்படியாதவங்க சாபத்துக்குள்ளாக அவங்க சீரழிக்கப்படுறாங்க என்பதை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனால கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளைப் போல நீங்கள் இருந்துடாம கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துங்க. இது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். Praise Lord. வேதத்தில் இருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம்.
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான்.
ஆமென். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ அவன் பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக கீழ்ப்படிதலோடு அவன் நடந்து கொண்டான் என்பதை இந்த வசனம் சொல்றதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் எப்படி பிறந்தான், எப்படி இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தாயார் அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்க வருடந்தோறும் வருடந்தோறும் எருசலேமில் வந்து தேவாலயத்தில் தேவனை தேடிட்டு பலி செலுத்திட்டு போவாங்க. அந்த வகையில் அவங்க அந்த வருஷம் வரும்போது அன்னாள் தேவ சமூகத்தில் வந்து ஒரு ஜெபம் பண்ணாங்க. என்ன சொல்லி ஜெபம் பண்ணாங்கன்னா, நான் நிந்தையோடு இருக்கிறேன், அவமானத்தோடு இருக்கிறேன், வெறுமையாக இருக்கிறேன், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் ஆண்டவரே, என் சிறுமையை பார்த்து என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அந்த பிள்ளையை நான் உங்கள் ஆலயத்தில் கொண்டு வந்து உமக்காகவே நான் அர்ப்பணிச்சிருவேன் ஆண்டவரே அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அந்த மாதத்திலேயே ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவர் அவர்களை நினைத்தருளினார். குழந்தை பிறக்குது. பால் மறந்து இருக்கிற நேரத்தில் அந்த சாமுவேல் பிள்ளையாண்டானை கொண்டு வந்து சபையில் ஏலினுடைய ஆசாரியனுடைய கரத்தில் கையில் ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டு தேவனுக்கு உகந்த காரியங்களை செய்யட்டும் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தான் நேர்ந்து கொண்டதை, ஜெபித்து கொண்டதை, பொருத்தனை பண்ணினதை, தேவ சமூகத்தில் நான் ஜெபித்ததை நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி இந்த அன்னாள் ஜெபத்தினால பெற்றெடுத்த இந்த சாமுவேலை தேவனுக்கே கர்த்தருக்கே கொண்டு வந்து ஆலயத்தில் விட்டுட்டு போகிறாங்க. இந்த சாமுவேல் ஆலயத்தில் வளர்றாரு, ஊழியக்காரனுடைய வார்த்தையில் வளர்றாரு, எல்லாவற்றிலும் கீழ்ப்படுகிறாரு, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துறாரு, ஆலயத்தினுடைய எல்லா பணிவிட வேலைகளையும் செய்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவருடைய எதிர்காலத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். பிற்பாடு ஒரு பிள்ளையை கேட்ட அன்னாளுக்கு பிற்பாடு 5 பிள்ளைகளை கொடுத்தார். ஆக பிள்ளையே இல்லாத அன்னாளுக்கு 6 பிள்ளைகளை கொடுத்து அவர் ஆசீர்வதித்தார். தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபமானது எவ்வளவு வல்லமையாய் இருக்கிறது என்பதை, வல்லமையாய் கிரியை செய்து என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த பாஸ்டிங் நேரத்துல நாம் ஜெபிக்கிற ஜெபம் கூட ரொம்ப வல்லமையான ஜெபம். அதனால தேவ சமூகத்துல வந்து நீங்க ஜெபிக்கும் போது உங்க ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பார். நிறைய பேர் சொல்லுவீங்க, ஆலயத்துல போய் ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, ஆலயத்துல போய் ஜெபம் பண்றதுக்கு நேரம் இல்லை, நான் வீட்டிலேயே ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம், யோசிக்கலாம், பேசலாம். ஆனால் வீட்டில் இருந்து ஜெபம் பண்றதுக்கும் ஆலயத்துல வந்து ஜெபம் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, நிறைய வித்தியாசம் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை அறிந்திருக்கிற தாவீது அவருடைய சங்கீதத்துல சொல்லும் போது அவர் சொல்றாரு, ஆகாமிய கூடாரத்தில் நான் வாசம் பண்ணுகிறதை காட்டிலும். ஆகாமிய கூடாரம் அப்படின்னா பாவ கூடாரம். என்னுடைய பாவ கூடாரத்துல நான் வாசம் பண்ணுகிறதை காட்டிலும் உம்முடைய ஆலயத்துல வந்து நான் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்ளுவேன். 1000 நாட்களை பார்க்கிறோம், உங்க சமூகத்துல வருகிற ஒரே நாள் நல்லது. உங்க ஆலயத்துல வந்து துதிக்கிறது, ஜெபிக்கிறது, காத்திருக்கிறது எனக்கு நல்லது அப்படின்னு சொல்றார் தாவீது. பிரியமானவர்களே, ஆலயத்துல வந்து ஜெபிக்கிற ஜெபமானது ரொம்ப வல்லமையான ஜெபம் அப்படின்றத நீங்க அறிந்து கொள்ளுங்க. ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற நீங்க ஆலயத்துல போய் ஜெபிக்கிற பழக்கம் இல்லாதவங்களா நீங்க இருப்பீங்க அப்படின்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்துல போய் உங்களுடைய கஷ்டத்துக்காக, நெருக்கத்துக்காக, அவமானத்துக்காக, நிந்தைக்காக ஆலயத்துல போயிட்டு கண்ணீர் வடிச்சு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த சாமுவேலை குறித்து நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமை வார்த்தை இப்பொழுது நாம் கேட்டு வருகிறோம். இந்த சாமுவேல் எல்லாவற்றிலையும் அவர் கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனாய் இருந்தார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க ஆண்டவருக்கு Praise the Lord ஒவ்வொரு விஷயத்துல கீழ்ப்படிந்து நீங்க நடக்கும்போது உங்க பிள்ளைங்க உங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. நீங்க கீழ்ப்படியாத விஷயத்துல, நீங்க சரியில்லாத இருக்கிற விஷயத்துல, நீங்க ஆண்டவரை தேடாத இருக்கிற விஷயத்துல, நீங்க ஒழுங்குபடாத விஷயத்துல நீங்க அப்படி இருக்கும்போது உங்க பிள்ளைகளும் அந்த வழியில தான் நடப்பாங்க. அதனால நீங்க சரியா இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க சரியா இருப்பாங்க. நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைங்க உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க. ஹல்லேலூயா. அந்த வகையில இந்த சாமுவேல் அந்த வகையில எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்தவராய் அவர் இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இந்த சாமுவேலுக்கு இஸ்ரவேல் ஜனங்களும் அவ்வளோ கீழ்ப்படிந்திருந்தாங்க அப்படின்றத நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அந்த வசனத்தை வாசிக்கலாமா, படிக்கலாமா? சாமுவேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம், அந்த வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். சாமுவேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையில நாம் வாசிக்கும் போது சாமுவேல் எப்படி தெய்வத்திற்கு எல்லாவற்றிலையும் அவர் கீழ்ப்படிந்திருந்தாரோ அதுபோல இந்த சாமுவேலுக்கு ஜனங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பது வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, Praise the Lord. Samuel எல்லாவற்றிலையும் அவர் கீழ்ப்படிந்து அவர் வாழ்ந்தார், நடந்தார், இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர் இந்த சாமுவேல் தீர்க்க தரிசன ஊழியம் ஒரு பக்கம் செய்திருந்தாலும் நியாயம் தீர்க்கிற ஒரு ஊழியத்தையும் வேலையும் அவர் செய்திருந்தார். ஜனங்களை நியாயம் தீர்க்கிற ஒரு நியாயாதிபதியாக அவர் Praise the Lord செயல்பட்டு வந்தார். அந்த வகையில இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சாமுவேலுக்கு அவ்வளோ எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்தவர்களாக, எல்லாவற்றிலேயும் அவர்கள் அடங்கி நடந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்தினார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆக நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைங்க எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிவாங்க. அதனால சாமுவேல் புத்தகத்துல 12ஆம் அதிகாரத்துல இந்த வார்த்தை இருக்கு, நீங்க படித்துக் கொள்ளுங்கள் தேவனுடைய நாம மகிமைக்காக.
சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அன்றைய தினமே கர்த்தர் இடி முழக்கங்களையும் மழையையும் கட்டளையிட்டார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருக்கும் சாமுவேலுக்கும் மிகவும் பயந்து
கீழ்ப்படிந்திருந்தார்கள். அப்ப ஒரு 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 தலைவன் எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்திருக்கும் போது கீழே இருக்கிற எல்லா ஜனங்களும் அவங்களுக்கு கீழ்ப்படிவாங்க. ஆமென். அவ்வளோ அழகா சொல்லுது பாருங்க வேதம். அதனால சாமுவேல் அவர் கீழ்ப்படிந்தவராய் அவர் இருந்தார். இவரை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த சாமுவேல் ஒரு நல்ல தீர்க்கதரிசியா அவர் புகழ்பெற்று வாழ்ந்தார், நடந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்னாளுடைய 5 பிள்ளைகளுடைய பேரு, அவங்களுடைய சரித்திரம் தெரியாமே போச்சு. ஆனால் இந்த சாமுவேலுடைய பேரோ 1 சாமுவேலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள சகல இஸ்ரவேலருக்கு விளங்கினது. அப்ப சாமுவேலை குறித்ததான காரியங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தது. சாமுவேல்னா யாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் ஒரு தீர்க்கதரிசி. Praise the Lord. அவர் ஒரு நியாயாதிபதி, அவர் ஒரு நல்ல மனுஷன், தேவ மனுஷன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்திருந்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார், ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். எல்லாவற்றிலையும் அவர் கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனாய் மட்டுமல்ல, சாமுவேல் ஆலயத்தில் கொண்டு வந்து விட்ட மாத்திரத்துல ஏலி ஊழியக்காரனுக்கும் ஆண்டவருக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்கும் கீழ்ப்படிந்த காரியங்களில் நாம் பார்க்கிறோம். அப்படி இருந்ததுனால தான் தேவன் இந்த சாமுவேலை மிகுதியாக ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஏலினுடைய பிள்ளைகளை குறித்து நாம் பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து 34வது வசனம் வரையில வாசிக்கும் போது அங்கே ஏலினுடைய பிள்ளைகள் அடங்காதவர்களாய் கீழ்ப்படியாதவர்களாய் அவர்கள் மாறி போனார்கள். அவங்களுடைய தகப்பனாரும் என்ன செய்யல அப்படின்னா அந்த பிள்ளைகளை அடக்காம போயிட்டார். பிள்ளைங்க பாவம் செஞ்சாங்க. தகப்பன் ஏலி அவர் ஒரு ஆசாரியர். ஆனாலும் தான் பிள்ளைங்க பாவம் செய்யற பிள்ளைகளை அவர்களை அடக்காம போயிட்டார். அதனால கர்த்தருடைய கோபம் அந்த பிள்ளைகள் மேல வந்து அடிச்சு அவர்கள் மரித்தே போனார்கள், செத்தே போனார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. 2ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல வாசிக்கும் போது,
ஓப்னி பினெகாஸ் என்னும் உன் இரண்டு குமாரரின் மேல் வருவதே உனக்கு அடையாளமாயிருக்கும். அவர்கள் இருவரும் ஒரே நாளில் சாவார்கள்.
ஹல்லேலூயா, சொன்ன அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை அப்படியே அப்படியே பலித்தது, அப்படியே பலித்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ரெண்டு பேரும் ஏலினுடைய பிள்ளைகள் அடங்காதவர்களாய் தான் இஷ்டம் போல பாவ பழக்க வழக்கத்திலேயோ வேசித்தனம் பண்ணினார்கள். கர்த்தருடைய Praise the Lord பணத்துல, கர்த்தருடைய சமூகத்துல துணிகரமான காரியங்களை செய்தாங்க. தகப்பன் என்ன பண்ணலையா, அவங்கள அடக்காம போனாராம். 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம்.
அவன் வந்தபோது
அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வர பண்ணுகிறதை அவன் அறிந்திருந்தும் அவர்களை அடக்காமல் போன பாவத்தின் நிமித்தம் நான் அவன் குடும்பத்திற்கு என்றும் நீங்காத நியாய தீர்ப்பு செய்வேன் என்று அவனுக்கு அறிவித்தேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே சொல்றார், வந்து என்ன சொல்றாரு? ஏலி தாம் பிள்ளைகள் பாவ பழக்க வழக்கத்துல இருக்கும்போது தகப்பன் என்ன பண்ணலையா, அவர்களை அடக்காமல் போனாராம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்க பிள்ளைங்க பாவம் செய்யறாங்க, தவறி போறாங்க, மீறி போறாங்க, மறைவான காரியங்களை ஏதோ ஒண்ணு செயல்படுறாங்க அப்படின்னா அவங்கள கண்டு அவங்கள அடக்குங்கள். அதுக்கு தான் ஆண்டவர் உங்க கரத்துல உங்க பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவங்க செய்யற பாவத்தை பார்த்துக்கின்னு சும்மா இருக்காதீங்க. அவங்க செய்யற தவறை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதீங்க. Praise the Lord. இந்த ஏலி தாம் பிள்ளைகள் செய்கிற தவறுகளை பாவங்களை பார்த்துக்கிட்டு அடக்காம சும்மா இருந்ததுனால கர்த்தருடைய கோபம் ஏலினுடைய பிள்ளைகள் மேல வந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் அடித்தார், செத்தே போனார்கள், சரித்திரம் இல்லாமல். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சாமுவேல் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷனாய் இருந்தார். ஏலியின் பிள்ளைகளோ எல்லா சத்தியத்தை கேட்டோம், அவர்கள் அடங்காம கீழ்ப்படியாமல் தான் இஷ்டம் போல இச்சையின்படி வாழ்ந்து பாவத்துக்குள்ளாக்கி மரித்தே போனார்கள், சரித்திரம் இல்லாமல். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, நீங்களும் உங்க பிள்ளைகளும் எல்லாவற்றிலும் கீழ்ப்படுகிறவர்களாய் இருந்து வாழுங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஜெபம் பண்ணலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான கர்த்தாவே, இந்த நாள் இந்த நேரத்திலும் கூட நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவே இந்த 8ஆம் உபவாச நாளிலும் கூட உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். நன்றி அப்பா. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரை கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்து உம்முடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. அந்த வகையில தேவனாகிய கர்த்தர் ஆண்டவர் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்த சாமுவேலை போலவும், ஆண்டவரே எல்லாவற்றிலையும் கீழ்ப்படியாம போன ஆண்டவரே கர்த்தாவே இந்த ஏலியின் பிள்ளைகளைப் போல நாங்கள் இருக்கக்கூடாது. சாமுவேல் பிள்ளையாண்டனை போல நாங்கள் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய மாட்டோம். எங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைத்திருக்கிறீர். கீழ்ப்படிகிறவங்களுக்கு ஆசீர்வாதமும் கீழ்ப்படியாதவர்களுக்கு சாபமும் வைக்கப்பட்டிருக்கிறதே கர்த்தாவே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்கிற நாங்கள் ஆண்டவரே எல்லாவற்றிலையும் நாங்கள் ஆண்டவரே கர்த்தாவை கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படி நடந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் எங்களுடைய குடும்பத்துல, எங்களுடைய சபையில, எங்களுடைய சமுதாயத்துல வாழ கர்த்தர் கிருபை செய்யும், உதவி செய்யும், ஆசீர்வதியும். தொடர்ந்து எங்களோடு கூட இடைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தை கேட்கலாம், தொடர்ந்து ஜெபம் பண்ணலாம். எங்களோடு இணைந்திருங்க. ஆண்டவர் நிறைய ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.